இன்றைய புனிதர் ஜனவரி 12 சபை நிறுவனர் ஜோஹன்ஸ் மெர்லின். பிறப்பு ஆகஸ்ட் 28, 1797, ஸ்பெலட்டோ, இத்தாலி. இறப்பு 12 ஜனவரி 1873, ரோம், இத்தாலி. இவர் 1820ஆம் ஆண்டு இயேசுவின் திரு இரத்த சபை என்ற ஒரு சபையை நிறுவி தாமே அச்சபையின் தலைவராகவும் இருந்து வழிநடத்தினார். சபையை தொடங்கிய சில ஆண்டுகளில் அமெரிக்கா நாட்டிலும் அச்சபையை பரப்பினார். 1840ஆம் ஆண்டு 1818 குருக்களை கொண்டு தன் சபையை பல்வேறு நாடுகளில் பரப்பினார். பின்னர் ஸ்பொலட்டாவில் ஆயரின் ஆலோசகராக பணியாற்றினார். அவரின் நண்பர் கேஸ்பர் டெல் ஃபுபாலோ என்பவர் திருரத்த ஆராதனை என்ற ஓர் சபையை தொடங்கினார். மர்லின் அவருக்கு சபைக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்து வழி நடத்தினார். கேஸ்பர் 1837இல் இறந்துவிட்டார். எனவே மெர்லினி அச்சபையையும் சேர்த்து வழிநடத்தினார். 1847ஆம் ஆண்டு அச்சபைக்கு தாமே சபை தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இறை அருளால் இரு சபைகளையும் வழிநடத்திய மெர்லினி தன் நண்பர் காஸ்பர் இறந்த அடுத்த 5 ஆண்டுகளில் இறந்தார். அவர் இறந்த பிறகு அவரின் நண்பரின் கல்லறைக்கு அருகிலேயே அடக்கம் செய்யப்பட்டார். ஜெபம். இரக்கத்தின் இறைவா, உம் பணியை செய்வதற்கு அற்புதமான ஆட்களை நீர் தேர்வு செய்கின்றீர். உமது விலை மதிக்க முடியாத திரு இரத்தத்தால் இவ்வுலக மக்களின் பாவங்களை போக்க சிலுவையில் உம்மையே தியாகம் செய்தீர். உம் இரத்தத்தின் பெயரை தாங்கி வாழும் சபைகளை ஆசீர்வதித்து காத்து வழிநடத்திட நீர் அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.